இந்த வேலைக்கு போக வேண்டியதானடா, ஏன்டா இப்படியே உட்காந்துருக்க? டெய்லியும் காலைல எழுந்திரிச்சி இப்படியே உட்காந்துக்கிறது, உட்காந்துட்டு சோறு போடு, டீ குடு, டீ வை, இதே தான் கேட்பிய. ஏன் வேலைக்கு போக மாட்டியா? எல்லாம் கே கேவலமாக கேட்குறாங்க, வேலைக்கு போக மாட்டியா செல்வான்னு கமெண்ட்லாம் பண்ணுறாங்க. ஆ சொல்லுடா, ஓங்கி அரைஞ்சேன்னு வச்சுக்கோ. வேலைக்கு போக மாட்டியாடா? உன்னை தான் கேட்குறேன். எவ்வளோ கேவலமாக கழுவி ஊற்றினாலும் வேலைக்கு போக மாட்டேன். ச்சே, அப்புறம் எதுக்கு உனக்கு புள்ள பொண்டாட்டி அம்மா அப்பாலாம்? டெல்மி, சிரிக்காத, உன்கிட்ட தானே கேட்குறேன். நல்லா எகத்தாளமாக காலு மேலே கால் போட்டுட்டு அப்படியே ஆடிக்கிட்டு அப்படியே ஒரு உத உதச்சேன்னு வச்சுக்கோ. அது பாட்டுக்கு அது இருந்தால் அது பாட்டுக்கு இருந்தது ஒரு காலில், உன்னை என்ன பண்ணுச்சு? என்ன வாயில் என்ன பீ உருண்டையா வச்சுருக்க? வாயை திறந்து சொல்லு. புண்ணு முட்டியில் இருக்கு, நடக்க முடியலையா? நொண்டி ஆயிட்டியா? நல்லா தானே நடக்கிற, நல்லா தானே இருக்கிற, நல்லா காலையில் எந்திரிக்கிற, நீட்டாக குளிக்கிற, மூணு வேளை நீட்டாக சாப்பிட்ற, பத்து தடவை டீ காக்கா டம்ளர் டீ குடிச்சிட்ற, அதுலேயும் ஸ்ட்ராங்காக நிற்கிற மாதிரி டீ பூஸ்ட் மாதிரிலாம் எல்லாம் எல்லாம் குடிக்கிற. இதுக்கு மேலே உனக்கு என்ன? நல்லா தானே இருக்க, நல்லா தூங்குறையில? ஆ அப்படியே உதச்சேன்னு வச்சுக்கோ, மல்லாந்து கீழே கிடப்ப. என்ன கேட்குறவங்களுக்கு முதல்ல சொல்லு. கால் எடுத்து அப்படியே தள்ளி விட்டுருவேன். சொல்லு, வேலைக்கு போக மாட்டியா? எப்போ போவ? என்ன இப்படி பண்ணினா அது கடவுள் ஒன்றுக்கு போகிறாரு.
மழை வருது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவன் இப்படியே தான் வெட்டித்தனமாகவே இருப்பான். காலைல எந்திரிப்பான், டீயை குடிப்பான், பல்ல விளக்குவான், சோத்து திம்பான், இப்படியே தான் உட்காந்துருப்பான். இன்றைக்கி முழுக்க இப்படியே தான் உட்காந்தே சாதிச்சு இன்றைக்கி பொழுத ஓட்டிடுவான். ஓகே பாய், வணக்கம், மிக்க நன்றி.